Wonder, என்னடா அது இந்த குரு ஏதாவது கொஞ்சம் ஏதாவது கிறுக்குத்தனமா பண்ணிட்டு இருக்காரு அப்படி, எப்ப when he will say ஸ்டாப்னு. அப்ப அவர் சொன்னாரா அந்த மெசேஜ் வந்து திஸ் இதுல இருக்கிற இது மாதிரி தான்ப்பா, நீ எங்கேயோ நிறைய so many things you have stuffed up and then நான் இப்போ வந்து நான் ஏதாவது புதுசா சொன்னேனாக்க அதுவும் ஓவர்ஃப்ளோ தான் ஆகும் அது மாதிரி சொல்றேன். அதுக்கு என்ன ஒரு இதுல இந்த கான்டெக்ட்ல என்ன எனக்கு பட்டுதுனாக்க, we have to empty that and replace it with love or replace through acts of love. அந்த வெறுப்பை வந்து நம்ம தள்ளி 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 இதை அன்புன்ற ஒரு சப்ஸ்டிடியூட்டால அதை ஃபில்அப் பண்ணணும். நம்மளுடைய பாவத்தை சொல்றேன். அந்த மாதிரி பண்ணனா வெறுப்பு.
இல்ல, நான் கேட்டது வெறுப்பு என்கிட்ட என் மனசுல எதை பத்தியுமே வெறுப்பு கிடையாது அப்படின்னு சொல்றாரு. ஆனா எனக்கு பற்று சில விஷயங்கள்ல இருக்கு. நான் பக்கத்து நெய்பர் எல்லாம் வெறுக்கல, வேற யாரையும் சமுதாயத்தை வெறுக்கல.
ம்
ஆனா எனக்கு ஏதோ ஒரு விஷயத்து மேல பற்று இருக்கு. ஸோ வெறுப்பு நீக்கி கூட இது இருக்க வாய்ப்பு இருக்கு. இது இருக்கும் போதே சூக்ஷ்ம லெவல்ல வெறுப்பு கூடவே இருக்குன்னு தான் அர்த்தம். வெறுப்புன்னா என்ன?
ம்
கொஞ்சம் டிஸ்டன்ஸ். இது எப்படி இதை நீக்கிறது அவசியம் புரியாது.
ம்
எப்படி நீக்கிறது? அதுல என்ன சவால், என்ன சேலஞ்சு? நீக்கிறது அவ்வளவு சுலபமா? இந்த வெறுப்பு வெறுப்பை வெறுப்பு நீக்கினாதான் வெறுப்பும் நீங்கும். ரெண்டும் நீங்கணும். ஏன்னா இது ரெண்டுமே ஒண்ணுதான். இது பாசிட்டிவ் டைரக்ஷன்ல, இது நெகட்டிவ் டைரக்ஷன், அவ்வளவுதான்.
நெகட்டிவ்.
ஸோ ரெண்டுமே நீங்கினா தான் முடியும். அப்போ நமக்கு ஏதாவது ஒப்பீனியனே இருக்க முடியாதா? நம்ம எந்த ஒப்பீனியனையும் எதிர்ப்பு ஒப்பீனியன் சொல்லக்கூடாதா? அது வெறுப்பா? எப்படி சொல்லணும்? எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணணும்? அதாவது நமக்கு ஒப்பீனியன்ஸ் இருக்கும், அது இன்னொருத்தருடைய கருத்துக்கு எதிராகவே இருக்கலாம். அந்த எதிராக இருக்கிறது வெறுப்பு தானா? இல்ல வெறுப்பு இல்லாம அது இருக்க முடியுமா? அந்த எதிர்கருத்து நம்ம அரசியல் மேடையில பாக்குறோம். சாதாரணமா ஒரு கிளாஷ் பயங்கர வெறுப்புல தான் முடியுது. அவன் நக்சலைட்டு, அவனோட பேசாதே, அவனோட கான்டாக்ட் வச்சுக்காதே, அவன் வீட்டுக்கு போகாதே, அவனுக்கு சான்ஸ் கொடுக்காதே அப்படின்னு டோட்டலா அந்த நபர் மேல வந்துடுறது. ஒரு கருத்துக்கு எதிர்ப்புங்கிற கருத்து வேறுபாடுங்கிற விஷயம்
ஜட்ஜ்மெண்டல். It is.
அது ஒரு சாரி இல்ல, ப்ராபப்ளி அது சுவார்த்தமா இல்லாட்டனாக்க ப்ராபப்ளி we பாஸ்ன்னு தோன்றது எனக்கு.
புரியறதான்னு கேட்கிறேன்.
சுவார்த்தமா இல்லாம if it is more for the society's benefit, நம்ம சொல்லக்கூடிய எதிர்ப்பு கருத்து இல்ல ஒரு ஆப்போசிட் பாயிண்ட் ஆஃப் வியூ, அது வந்து just to spite the other gentleman or அந்த சுச்சுவேஷன் அது நமக்கு அது சாதகமா இல்லைன்ற ஒரு நோக்குனால அதை கிரிட்டிசைஸோ இதை வந்து புட் it down அந்த மாதிரி பண்ணனாக்க then it is hatred. If it is for the common good or for more nobler purpose or something, and we can still speak our mind out.
So இப்போ இதுல இன்னொரு கேள்வி வருது, இம்பர்சனலா இருக்க முடியுமா? நம்மளோட சேர்ந்து தானே சிகரெட் ஸ்மோக்கிங் பத்தி எனக்கு வெறுப்பு இருந்தா சிகரெட் பிடிக்கிறவன் மேல அது கொஞ்சம் தோத்திக்கிறதா இல்லையா? கம்யூனிசம் மேல எனக்கு, திராவிட கழகம் மேல எனக்கு இது இருந்தா ப்ராப்ளம் இருந்தா அவங்க அது அதோட அசோசியேட் ஆன ஆள் மேலேயும் அதை தொத்திக்கிறது இல்லையா?
வெறுப்பு இருந்தா
ஸோ இம்பர்சனலா இருக்க முடியுமா?
கூடாது
Impersonal without the affecting the person அப்படி இருக்க முடியுமா? அது பெரிய சவால் தான் அது, குறிப்பா அரசியல் துறை.
ஐயா, நீங்க பெரியாரும் ராஜாஜியும் ஃப்ரெண்ட்ஸுங்கிறா, அது எப்படி இருந்திருக்க முடியும்? I mean, if it is genuinely இதுனாக்க probably it is bordering on this particular, I mean, very contrasting personalities. நான் I mean, I'm just giving an example that came to my mind.
correct.
ஏன்னா அந்த மாதிரி நிஜமாவே நீங்க வந்து ஒரு உங்களோட புஸ்தகத்துல ஒன்னு இது எழுதுன்ற, you have been also telling us to think over it. இந்த கிறிஸ்டியானிட்டில எல்லாம் ஒரு சாத்தான் சாத்தான்ற ஒரு கான்செப்ட் நீங்க சொல்லிட்டு அது வந்து that is not there. இங்க righteousness as well as unrighteousness is part of the prakriti. நம்மளுடைய இது கான்செப்ட்ல அதை we have to, just as you said, we have to wean from one and go to the other. தாமஸ்ல இருந்து சத்துவத்துக்கு வர்ற மாதிரி it's a process of pushing it to the கீழே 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 அழுத்தி அமுக்கியோ என்னவோ பண்ணி met the other one and then also overcome that, go past that as well. <laughs> I don't know how, but just தோன்றத சொல்றேன்.
ஆனா கஷ்டம் இது. நீங்க வேற யாராவது சொல்லுங்க ஏதாவது இந்த விஷயத்த.
சொல்லுங்க. Yes, please.
Pratibha, Sathya.
அப்பா ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணாப்பா. நான் சொன்ன இப்போ தலைக்கு வந்த விசாரம் வந்து maybe very very off track to all that you're talking. நீங்கெல்லாம் பேசின்னு இருக்கிற சப்ஜெக்ட்க்கு ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி டிஃப்ரெண்டான ஒரு விசாரம் மனசுக்கு பட்டுது. ரொம்ப சாதாரணமான விஷயம். It is not, அதை வெறுப்புன்னு கூட சொல்ல முடியாது. ஒரு ஃபிளேவர் ஆஃப் ஒரு டிஸ்டர்ப் ஸ்டேட் ஆஃப் மைண்ட், சித்த விருத்தி அப்படின்னு யோசனை பண்றச்சு எப்படி தோணிதுன்னா, நீங்க சொன்ன இம்பர்சனலைஸா இருக்க முடியுமான்னு எப்படி ஆறுது? ஒரு சாமானியமான உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ ஒரு நிறைய பேரு மூவி டிக்கெட் வாங்குறதுக்கான கவுண்டர்ஸ்ல நின்று இருக்கா, இன்னும் ப்ரெப் ஆயின்னு இருக்கு, டிக்கெட் இஷ்யூ பண்ண ஆரம்பிக்கல.
எல்லாரும் நின்னுட்டு இருக்கா ஆர்கனைஸ்டா. அங்கரிச்சு சட்டுன்னு பக்கத்து கவுண்டர் ஒருத்தர் திறக்கிறாரு. ரொம்ப நேரமா நிக்கிறவா நின்னுட்டே இருக்கா. அப்படியே ஒரு கூட்டமா ஒரு செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் போறா, டக்குன்னு அவ டிக்கெட் வாங்கிட்டு போயிடுறா. இதே மாதிரி பிரசாதத்துக்கும் எங்கேயோ ஒரு இடத்துல எல்லாரும் நின்னுட்டு இருக்கோம். திடீர்னு ஒரு புதுசா ஒரு கவுண்டர் தானே ஒரு ட்ராக் ஓப்பன் ஆகுது, ladies counter, senior citizen counter அப்படின்னு சொல்றாச்சு. சட்டுன்னு ஒரு நிக்கிறவாலாம் என்ன, அப்போ நம்ம எஃபர்ட்லாம் என்ன, அவ்வளவு டிஸ்டர்ப் ஆகுது. அண்ட் அங்க பிரசாதத்தை வாங்கிட்டோ டிக்கெட்டோ வாங்கிட்டு போறவா கொஞ்சம் கூட டிஸ்டர்ப் ஆகல. அது பார்த்து நம்மளுக்கு இன்னும் கோவம் வருது. இவ என்ன இவ்ளோ இன்சென்சிட்டிவா இருக்கிறா, நிக்கிறவாலாம் நின்னுட்டே இருக்கோமே, அவளுக்கு ஒரு கியூல வரல, அவ நிக்கிறவாளை மதிக்காம அவ பாட்டு பூந்துட்டு போறாளே, இப்படிலாம் அந்த ஜெனரேஷனை பார்த்தும் கோவம் வருது. அதே மாதிரி கோவில் உற்சவங்கள்லாம் நடக்கறச்சே எந்தூசியாஸ்டிக்கா பார்ட்டிசிபேட் பண்றோங்கிற பேர்ல இந்த வீடியோகிராஃப் பண்றதாட்டம், அவளுக்கு அந்த ஒரு எந்தூசியாசம் அதுலயே அவ போயிட்டு இருக்குச்சே, இவ இன்வால்வும் ஆக மாட்டேங்கிறா. அட்லீஸ்ட் பாக்குறவாளுக்கும் பார்க்க வழி விடாம ரொம்ப இன்சென்சிட்டிவா இருக்காளோ அப்படின்னு அவளை பார்த்து நம்மளுக்கு டிஸ்டர்ப் ஆயிடுறது. நம்ம எஃபர்ட் போட்டு நிக்கிறோமேன்னு கோவம் வருதா, இல்ல அவளுக்கு கிடைச்சிடுதே அப்படின்னு கோவம் வருதா, எதனால இந்த கோவம் வருதுன்னே தெரியல. அவ இது கூட தெரியாம அவ ரொம்ப ஹாப்பியா தான் இருக்கா. ஆக்சுவலி அவளுக்கு பிரசாதம் கிடைச்சிடுறது, எல்லாம் ஒரு குரூப்பா வரா சிரிச்சுண்டு, அவளுக்கு சுத்தி என்ன நடக்கிறதுனே தெரியாத அவளோட அந்த ஆட்டிடியூட பார்த்து கோவம் வருது, டிஸ்டர்ப் ஆயிடுறது.
இல்ல,
அது ரொம்ப நேரம்
அவளோட ஃபோக்கஸ் ஃபுல்லாவே தனக்கு என்ன கிடைக்கணும்ன்றதுல இருக்கே தவிர அடுத்தவாளை டிஸ்டர்ப் பண்ணணும்ன்றதுல இல்லவே இல்ல. அதனால அவ ரொம்ப ஹாப்பியா இருக்கா.
நம்மளுக்கு டிஸ்டர்ப் ஆயிடுறது, ரொம்ப நேரம் டிஸ்டர்பன்ஸ் போகவே மாட்டேங்கிறதுன்னு தோன்றது.
ஆமா, உண்மைதான். டிராபிக்ல ஆறுது, சிக்னல் கிராஸ் பண்ணி நம்மளை தாண்டி போய் ரைட் மேல வருது, நிறைய டிஸ்டர்ப் ஆகுது. ஆனா இதுக்கெல்லாம் பேசிக் ரூட்டா வந்து சிஸ்டம்ல எனக்கு நாக்பூர்ல ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான். அவன் என்ன பண்ணா, ஒரு ஒரு அமைப்பு ஆரம்பிச்சு டிராபிக் சிக்னல்ல நின்றுட்டு தினம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் நின்று மெதுவா அங்க இந்த மாதிரி ராங் இது பண்ற ஆளுங்களை நிறுத்தி சொல்ல ஆரம்பிச்சான். ஒரு சின்ன பேம்ப்ளெட் கொடுக்க ஆரம்பிச்சான். இன்னைக்கு கிட்டத்தட்ட 2000 பேர் அவனுக்கு ஆளுங்க இருக்காங்க. ஒரு 10 டிராபிக் சிக்னல்ல 100 100 பேர் நின்று எஜுகேட் பண்றாங்க. இப்போ அந்த கோபம் எப்படி வெளிப்படணும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு வழி. வெறும் கோபப்பட்டு நம்மால எதை தடுக்க முடியாதோ, எதை தவிர்க்க முடியாதோ அது மேல கோபப்பட்டு என்ன பிரயோஜனம், என்ன பண்ண முடியும்? கோபம்ங்கிறது ஒரு வெறுப்பு தான், ஒரு வகையான வெறுப்பு. இந்த காலத்து பசங்க உருப்படாது அப்படின்னு பொதுவான ஒப்பீனியன்ஸ் வரும் கோபத்துல.
கரெக்ட். ஜெனரலைஸ்டா, இம்பர்சனலா இல்லாம ஜெனரலைஸ்டா தோணிடுறது. இந்த காலத்து குழந்தைங்களுக்கு டிசிப்ளின்க்கு ஸ்பெல்லிங் தெரியாது, அவாழ்தே அவாழ்து, very selfish, very self centred, பெரியவாளை கண்டா ஒண்ணு அப்படி ரொம்ப ஜெனரிக்கா ஒரு திட்டுறது அப்படியே போயிட்டே இருக்கு, கண்ட்ரோலே இல்லாம.
கரெக்ட்.
உண்மைதான்.
இது ஜெனரேஷன் ஜெனரேஷனா போய்.
இதுக்கு சொல்யூஷன் நம்ம லெவல்ல கண்டுபிடிச்சு நாம அமைதியாகணும். ஒரு சின்ன பிரைமரி ஸ்கூல்ல போய் இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம எப்படி நடந்து கொள்ளணும்னு எஜுகேட் பண்ணி சொல்லி கொடுத்து அதோட இம்பேக்ட் என்ன ஆகுது, எத்தனை வருஷம் கழிச்சு ஆகும், அதெல்லாம் கவலைப்படாம நமக்கு வெண்ட் அவுட் பண்ண நம்முடைய இந்த நெகட்டிவ் விஷயம் வந்து வெளியில வர்றதுக்கு இந்த மாதிரி ஏதாவது பாசிட்டிவா நம்ம செய்ய, அது ஒண்ணுதான் நம்ம கிட்ட முடியும், வேற வழியே இல்லை. இது இப்படிதான் இருக்கு, நிறைய இடத்துல அப்படி இருக்கு. கோபம் வருது, கோபம் வராம இருந்தா ரோஷம் இல்லை, சொரணை இல்லை அப்படின்னு வருது. கோபப்பட்டு ஒன்றும் எஃபெக்ட் இல்லைன்னா என்ன பிரயோஜனம் கோபப்பட்டு? அதுவும் விஷயம் வருது. அதே கோபம் தான் எக்ஸ்ட்ரீமா இருக்கும்போது நக்சலைட்டு போய் கொன்னுடணுங்கிறான், அடிச்சு போடணுங்கிறான். அதே நம்ம கிட்ட இருக்கிற இதே கோபம் தான் அவன்கிட்ட எக்ஸ்ட்ரீமா இருக்கு. அப்போ அவனை வெறுக்கிறது சரியா? அவனுடைய கருத்தை அவனை காம் டவுன் பண்றதுக்கு என்ன முயற்சி? இதெல்லாம் பெரிய ஒரு விஷயம் சப்ஜெக்ட். ஆனா ஆன்மீக ரீதியா முயற்சி பண்ணும்போது இந்த டிஸ்டர்பன்ஸ், மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் தான் நமக்கு ப்ராப்ளம். அதுக்கு இந்த விருப்பு வெறுப்பு தடையா இருக்கு. அந்த மைண்ட் டிஸ்டர்ப் ஆகாம அமைதியா இருக்கு. அப்போ விருப்பு வெறுப்பு இல்லாம இருக்கணுங்கிற முயற்சி தான் நல்லது. சமுதாயம் கொந்தளிச்சு எரிஞ்சிட்டு இருக்கும் போது நம்ம இந்த மாதிரி அமைதி வேணும்னு சொல்லிட்டு பண்றது சரியா அப்படி உடனே ஒரு கேள்வி வருது. இதெல்லாம் பெரிய காம்ப்ளிகேட்டட் விஷயம்தான், பார்ப்போம். சரி, வேற யாராவது சொல்லுங்க. சத்யா.
ஆ இப்ப இருக்க ஆர்டிஸ்ட்லாம் பாத்தீங்கன்னா கடவுளை வந்து ரொம்ப பிரம்மாண்டமா வரைஞ்சு ரொம்ப அழகா காமிக்கிறாங்க. இப்ப ராமரே ஆகட்டுமே, காட்டுக்கு வந்திருந்தாங்க, காட்டுக்கு வராங்க சீதாம்மா ஆகட்டும். அப்ப எல்லாம் வந்து எல்லாத்தையுமே கழட்டி வச்சுட்டு எல்லாரும் துறந்துட்டு தான் வராங்க. அது இப்ப இருக்க சீரீஸ்ல காட்டும் போது சீதாம்மா வந்து அழகா மலரால பூ, காதுல பூ போட்டுட்டு தோடு மாதிரி இது பண்ணி எல்லாம் அது மாதிரி பிரம்மாண்டமா காட்ட முயற்சி பண்றாங்க இல்லையா? அப்ப சாதாரண ஒரு மனிதரா வரும்போது அப்ப சாதாரண ஒரு ஆளை வந்து அவங்களால ஏத்துக்க முடியலையா, வெறுக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி. இப்ப அனுமரே காட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இருக்க அனுமர்லாம் பாத்தீங்கன்னா 10 பேக்ஸ் வச்சிருப்பாங்க வயித்துல, இல்ல 6 பேக் வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தானே போட்டோஸ் வருது. அதெல்லாம் பார்க்கும்போது அப்ப சாதாரண மனிதரா வந்து கடவுள் வாழ்ந்ததை அவங்களால ஏத்துக்க முடியல இப்ப இருக்கிறவங்களுக்கு. எல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் அழக வந்து அதிகமா விரும்புற மாதிரியும், சாதாரண ஒரு விஷயத்த கொஞ்சம் வெறுக்கிற மாதிரியும் ஒரு இது தோணுது.
ம் ம் இது ஒரு புது இது கரெக்டு தான். ஆனா எக்ஸாஜுரேட்டட் எமோஷன்ஸ் தானே ஆர்ட். கவிதையோ கட்டுரையோ சங்கீதமோ ஓவியமோ எல்லாமே கொஞ்சம் மிகைப்படுத்திய இதுதான், மிகைப்படுத்திய கற்பனை தான். அதனால அது ஆர்டிஸ்ட் அப்படிதான் தன்னுடைய பக்தியை காட்ட, தனக்கு அதுல இருக்கிற அது ரொம்ப முக்கியம்னு காட்டுறதுக்கு அது ரொம்ப மிகைப்படுத்தி தான் இருக்கும். அது கரெக்ட். இப்போ சீத்தைய அழகிய, சீத்தைய வந்து அழகியா ரொம்ப அழகா நான் ஒரு படம் வச்சிருக்கேன் என்னுடைய மொபைல்ல, அற்புதமா வரைஞ்சிருக்காரு ஒருத்தர், நமக்கு தெரிந்தவர் தான் வரைஞ்சிருக்காரு. அவ்வளோ அழகா இருக்கு. அந்த அழகை பார்த்த உடனே இப்படி அது பொய்யா சிவப்பு கலரா போட்டு கருப்பா இருக்கிறவரை சிவப்பா போட்டு அப்படி பொய்யா பண்ணா தப்பு. ஆனா அது கண்ணு நல்ல மீன் கண்ணு அப்படின்லாம் அவன் வர்ணனைப்படி செய்தா அது வந்து அதுதான் நேச்சுரல், அப்படிதான் இருக்கும். ஏன்னா நம்ம யாருமே சீத்தையை பார்த்ததில்லை. அது அப்படிதான் ஓவியம் வந்து பண்ணுவார். அது சாதாரணமா பண்ண முடியாது. It has to be exaggerated. முழுக்க பர்ஃபெக்ட் அதுவா இருக்கிறதா முயற்சி பண்ணுவார். அது ஆர்டிஸ்ட் மேல கோவப்படுறது எந்த அளவுக்கு இதுன்னு தெரியல. ஆர்ட்னாலே கொஞ்சம் மிகைப்படுத்தி கவிதையிலேயே பாருங்களேன், சந்திரனை ஒப்பிட்டு முகத்தை சொல்றான். அது அது எவ்வளவு தூரம் சத்தியம் அது. ஆனா இருக்கு, நிறைய கவிதைகள் எழுதுறாங்க அப்படி. சந்திரனை தூரத்துல இருந்து பார்க்குற சந்திரனை ஒப்பிட்டு சொல்றோம், கிட்ட போனா கரடு முரடா இருக்கு சந்திரன். ஆனா அதுதான் சந்திரவதனம் அப்படின்லாம் பேசுறோம். ஆனா இந்த டிஸ்கஷன் அவசியம் அவரவர் லெவல்ல நமக்கு ஒரு லிஸ்ட் போட்டு நமக்கு இருக்கிறது விருப்புகள் வெறுப்புகள், நமக்கு ஒவ்வாமை விரும்பாமை அப்படின்னு ஒரு லிஸ்ட் போட்டு மெதுவா அதை பற்றி அனலைஸ் பண்ணி மெதுவா முன்னுக்கு வெளியில வர ஒரு முயற்சி தொடர்ந்து நடக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆன்மீக சாதனை அப்படின்னு சொல்லும்போது தியானம் ஜபம் பண்றதெல்லாம் ஒண்ணு. பட் இந்த மாதிரி பர்சனல் லெவல்ல இதை சிலதெல்லாம் கரடு முரடா இருக்கிறத நீக்குவதற்கு முயற்சி, அதுதான் ஆன்மீக சாதனை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனா இது ரொம்ப பெரிய டிஸ்கஷன், ரொம்ப நாள் நடத்த முடியும். நம்ம ஒரு சின்ன லெவல்ல தான் செய்யறோம். பார்ப்போம் அடுத்து ஆகிய அந்த முன்னுல போய் இல்லை என்ன. ஆனா நம்ம இந்த ஆன்மீகம் இந்த விஷயம் வந்து ரொம்ப லிமிட்டட், ரிப்பீட் ஆகும் இதே விஷயம்தான் கிட்டத்தட்ட. ரொம்ப சிம்பிள். ஒரு விஷயத்த சரி பண்ணினா பல விஷயங்கள் சரியாகும். அதனால இதுல ரொம்ப நாள் டிஸ்கஷன், அகாடமிக் டிஸ்கஷன் மட்டும் பண்ண முடியாது. இது எல்லாமே தனிப்பட்ட முறையில ப்ராக்டிஸ் பண்றதுக்கான விஷயம், தன்மையில இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான விஷயங்கள்.
சரி, சந்திப்போம். ஓம் யோகேஷம் சச்சிதானந்தம் வாசுதேவம் ரஜப்பிரியம் தர்ம சம்ஸ்தாபகம் வீரம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும் ஸ்ரீ கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ஓம் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீ எல்லோருக்கும்
ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.
ஜெய் கிருஷ்ணா.
ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.
நமஸ்காரம் ஐயா.
எல்லோருக்கும் நமஸ்காரம்.
ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.
ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.